வேண்டும். இயேசு கிறிஸ்து எப்படியோ அப்படி. என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, ஒருத்தன் சேட்டில் உருண்டுட்டான்னா அவனை கழுவுறதுக்காக வழி உண்டான்னு பார்க்கணும். நாலு பேரை கூப்பிட்டு சேட்டில் உருண்டுட்டான், சேட்டில் உருண்டுட்டான், நாறுது நாத்தம் நாத்தம் நாலு பேர் கூப்பிட்டு காட்டக்கூடாது. முடிஞ்சா அவனை கழுவி சுத்தப்படுத்த வழி உண்டா பாரு. அதுவும் யாருக்கும் தெரியாம. இது நிறைய பேர் சுத்தப்படுத்தினா, நான் தாங்க இவரை சுத்தப்படுத்தினேன், இப்பமே நீ நாத்திட்டியே. எத்தனை பேர் சொல்ல புரியுது? எங்கள் ஊரில் ஒருத்தர் உண்டு. அவர் என்ன பண்ணுவார், சுத்தப்படுத்தி வீடியோ எடுத்து போட்டுருவார். அந்த பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. சொல்ற புரியுதா? ஒரு பையன், வாலிப பையன், கொஞ்சம் குடிச்சிட்டான். அவன் டெய்லி குடிப்பானோ, என்னைக்கு அவனோட குடிக்கிறவனோ, பார்ட்டியில பசங்க தண்ணியை கலந்து கொடுத்துட்டானோ தெரியாது, நடந்த விஷயம் எதுவுமே தெரியாது. பையன் ரொம்ப டீசெண்டாக படிச்ச பையன். ஒரு நாள் குடிச்சிட்டு மட்டை ஆயிட்டான். ரோட்டு ஓரத்தில் நண்பர்களை போட்டு போயிட்டானுங்க, இல்லைன்னா கிடக்குறான். இவர் போறார் ஹீரோ, டான் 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 பேக்ரவுண்ட் மியூசிக்கோட போயிட்டு அந்த பையனை எடுத்து ஊத்துறா தண்ணியை, எடுறா போட்டோவை, கழுவி சுத்தப்படுத்தி மூஞ்செல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டார். இப்போ அவனுக்கு பொண்ணு கொடுக்கலான்னு ஒருத்தன் நினைச்சு வச்சிருந்தான். பார்த்தான், குடிகார பயலா இருக்க இந்த பயலையா கட்டிக்க போறேன், கேன்சல். நடந்த உண்மையை சொல்றேன். அவன் அவன் ஃபோன் பண்ணி திட்டு, யோ நீ மனுஷனாயா, அவன் வாலிப பையன்யா, கல்யாணம் முடிஞ்ச ஆள் இல்லை, உனக்கு விளம்பரம் தேடிக்குள்ள வேற இடமே இல்லையான்னு சொல்லி திட்டு திட்டு திட்டி விட்டாங்க. எத்தனை பேர் புரியுது நான் சொல்றது? இதே இது அந்த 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 பையன் அவனை பார்த்து வெட்டி கொள்வானா குத்தி கொள்வானா? என் வாழ்க்கையை கெடுத்தவனே, என் மானத்தை வாங்கினவனே. அவன் அன்பு வருமா, கோபம் வருமா அவனுக்கு? ஏன் நான் தானப்பா உன்னை கழுவுனே சொன்னேன், நீ எல்லாம் பண்ணுன, ஆனா நீ என்ன பண்ண, சுத்தப்படுத்துறேன்னு சொல்லி கூட கொஞ்சம் நாத்தம் பண்ணிட்டியடா என் வாழ்க்கைய. எத்தனை பேர் நான் சொல்ல புரியுது? இப்ப புரியுதா? இதைத்தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம் நாம பிரியமானவர்களே. அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, விசுவாசிக்குள்ள அந்த விசுவாசி குறித்து இந்த விசுவாசத்தை பேசாதீங்க, இந்த விசுவாசி கொடுத்து அந்த விசுவாசியை பேசாதீங்க, அவன் சரியில்லைன்னு சொல்லி அசால்ட்டா சொல்லிடாதீங்க. எல்லாருக்கும் மனசுன்னு ஒன்று இருக்கு, எல்லாருமே காயப்படுவாங்க, கவனிங்க. அப்படி சொல்ற ஆளை ஆண்டவர் விட்டவே மாட்டார். நீ சரியில்லை, அவன் உங்க சீஷர் சரியில்லை, அவன் சரியில்லை சொல்லி சங்க பிடிப்பார் ஆண்டவர். பாத்துருக்கீங்களா? உங்க சீஷர்கள் ஓய்வு நாளிலே கதிரை தின்னுகிறார்கள், கொய்கிறார்கள், விடவே மாட்டாங்க. வா குட்டி சட்டை பிடிச்சி ஆண்டவர் கேட்கிறாரு, தாவீது ஓய்வு நாள்ல பரிசுத்த அப்பத்தை எடுத்து தின்னானாடா அப்படின்னு கேட்டார். ஆமா ஆமா, போ ஓடு, திட்டு திட்டு திட்டி விட்டார். ஆண்டவர் நம்ம சீஷர்ல பாதுகாத்த மட்டும் ஒரு மெசேஜ் சொல்லி அனுப்புறார். மத்தவங்களை குற்றவாளி தீர்க்காத, உன் கண்ணுல உத்தரம் இருக்கையில் அடுத்தவங்களை தூசி இருக்குன்னு சொல்லி கை நீட்டாதேன்னு சொல்றார். தனக்குள்ள பேசிக்கோ, ஜெபம் பண்ணிக்கோ, ஆனா அவனுக்கு காப்பாத்த தூசி எடுக்க வழி உண்டா ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. இப்ப நம்ம ஜெபம் கேட்கப்படணும்னா தேவ பிள்ளைகளா நடக்கணும். இதுதான் விஷயம், வேற ஒண்ணுமே இல்லை. நீயும் ஆயிரம் ஆயிரம்.